அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒரே அமர்வில் யாரிடமும் பேசாமல் இந்த சூறாவை 40 தடவைகள் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவின் மூலமாக நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். நாம் ஆசைப்பட்டதை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஏற்படுத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சூறா மிக முக்கியமான ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏராளமான சிறப்புகள் இந்த சூறாவுக்கு கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த சூறாவை 7 தடவைகள் ஓதி உடம்பிலே நாம் ஊதினால் எந்த நோயாக இருந்தாலும் அல்லாஹ் அதனை குணப்படுத்துகின்றான். இதற்கு ஏராளமான ஹதீஸ்கள் ஆதாரமாக இருக்கின்றது. அதே போன்று இந்த சூறாவினுடைய ஒவ்வொரு வசனங்களும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சூறா. நாம் தொழக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த சூறாவை நாம் கட்டாயம் ஓத வேண்டும். இந்த சூறாவை ஓதுவது ஃபர்லாக இருக்கின்றது. என்ன சூறா என்றால் சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் எவ்வாறு ஓத வேண்டும் என்றால், ஒரே அமர்வில் 40 தடவைகள் நாம் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். நாம் யாரிடமும் பேசாமல் ஒரே அமர்வில் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை 40 தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த பிரார்த்தனைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த பிரார்த்தனைகள் கபூலாகும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பலர் இதனை ஓதி தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவம் அடைந்திருக்கிறார்கள். நாமும் இதனை ஓதுவோம். ஒரு நாள் ஓதிவிட்டு நான் இதனை ஓதினேன், எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்று கூறுவதை விட நாம் தொடர்ச்சியாக செய்து வருவோம். ஏதோ ஒரு நாள் அல்லாஹ் நிச்சயம் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்கி தருவான்.